நம்ம ஒரு கோதுமை தோசை வந்து செய்ய போகிறோம். ஒரு அருமையான கோதுமை தோசை. அதுக்கு வந்து பாருங்கள், கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4-5 பச்சை மிளகா, நல்ல கருவேப்பிலை, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக எடுத்து நல்லா இது பண்ணிக்கோங்க. எவ்வளோ வேணுமோ கருவேப்பிலை போட்டுக்கிறலாம். நான் ஒரு 6 கொத்து நான் போடுறேன். இதை வந்து லேசாக நம்ம வந்து தட்டிட்டு வந்தால் போதும். இதை அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த இதில் வந்து 2 டம்ளர் மாவு போட்டிருக்கேன், கோதுமை மாவு. நம்ம வந்து இந்த இதில் அரைச்ச இதை வந்து நம்ம போட்டோம். இதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி மூணையும் அரைச்சி இதில் போட்டிருக்கேன். இதில் பெருங்காயமும் போட்டுட்டேன். ஜீரகத்தை அப்படியே போட்டுறணும், அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம வந்து வாட்டர் கலந்து தோசைக்கு நம்ம எப்படி நம்ம கலந்துக்கிறோமோ அதே மாதிரிக்கு நம்ம தோசைக்கு கலக்கிற மாதிரி, கோதுமை தோசைக்கு கலப்போம்ல, அது நம்ம இஷ்டம் எப்படி கலக்குமோ அதே மாதிரி நம்ம கலக்கிக்கிறலாம். உப்பு போட்டு கரெக்டாக நம்ம கலந்துட்டோம்னா நல்லா தண்ணி எப்படி வேணுங்கிற அளவுக்கு ஊற்றி கலந்துக்கிடுவோம். இப்போ இந்த தோசைக்கு தகுந்த மாதிரிக்கு ஒரு சட்னி, ஒரு புது விதமான ஒரு சட்னி சொல்லி கொடுக்குறேன். இதில் வந்து நம்ம ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ஒரு 1.5 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றி ரொம்ப நல்லா தண்ணியாக சட்னி நல்லா நல்லா ரொம்ப தண்ணியாக வச்சுக்கிடுவோம். நல்லா கட்டி இல்லாமல் நம்ம இதை கரைச்சி வச்சுக்கிடுவோம். உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுக்கிடுவோம். பாருங்க, நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சாச்சு. நல்லா ஒரு கட்டி இல்லாமல் நல்லா இந்த சட்னிக்கு வேணுங்கிற அளவுக்கு கட்டி வச்சாச்சு. இதுக்கு தேவையானது வந்து வெறும் வெங்காயமும் தக்காளியும். நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி போட்டு மிக்சியில் போட்டு பச்சை மிளகாய் இஞ்சியும் இதில் போட்டு நம்ம அரைச்சிக்கிடுவோம். இது ஒரு அருமையான சட்னிக்கு வந்து இப்போ இந்த கோதுமை தோசைக்கு ஏற்ற மாதிரி Bombay Chutney. இது வந்து நாங்கள் வந்து இது வந்து உடுப்பி ஹோட்டலில் நான் சாப்பிட்ருக்கேன். அந்த இதை நான் செஞ்சு காமிக்கிறேன். ஆனால் இது பேர் Bombay சட்னின்னு சொன்னாங்க. இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வெறும் சோம்பு, சோம்பு போட்டுக்கிடுவோம். இந்த கோதுமை தோசைக்கும் இந்த சட்னிக்கும் ரொம்ப இதாக இருக்கும். ஆனால் இந்த சட்னி வந்து நம்ம வந்து சப்பாத்தி, இடியப்பம், இட்லிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸி இது. நம்ம ஏதாவது வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் வெறும் தக்காளி, வெங்காயம், இந்த கடலை மாவு தான். கொஞ்சோண்டு கறி மசாலா பவுடரை கலந்து நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்க்கணும் கட்டாயம். இந்த தோசை வந்து ரொம்ப ரொம்ப சும்மா வெறும் தோசையாகவே நம்ம வந்து கோதுமை தோசையை ஊற்றி ஊற்றி நம்ம சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரிக்கு நம்ம போட்டு சாப்பிட்டோம்னா கருகப்பிள்ளையும் ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலை நேரத்துல எல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், நல்லது உடம்புக்கு. எது வழினாலும் பிள்ளைகளுக்கு கடலை கருகப்பிள்ளையை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. இதில் வந்து தக்காளி வெங்காயத்தையும் நம்ம போட்டுருவோம். இது நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான், இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கிடணும் தக்காளி, ஏன்னா இது மட்டும்தான் அதுக்கு புளிப்பு. இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா. ரொம்ப போட்டுறக்கூடாது, அப்புறம் வந்து ஏதோ மட்டன் குழம்பு மாதிரிக்கு ஆயிரும். கொஞ்சமாக போட்டு இதை இது பண்ணிக்கிடுவோம். இது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாய் பொடி, அவ்வளோதான். இதுவும் நல்லா இது பண்ணிக்குவோம். இந்த பச்சை வாசனை நல்லா போகட்டும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள் எல்லாம். இதை வந்து நம்ம தண்ணியாக கலக்கி வச்சுருக்கிற அந்த கடலை மாவு நல்லா எவ்வளவு தனியாக கலக்க முடியுமோ அவ்வளோ தனியாக கலக்கிட்டு இதில் ஊற்றிட வேண்டியதுதான். இது உடனே கட்டியாயிரும்ல, அதுக்காக நம்ம வந்து இன்னமும் இதில் வந்து கொஞ்சம் லேசாக இதோட ஒன்றா இதான உடனே இதில் வந்து இன்னும் நம்ம தண்ணி ஊற்றணும். இது ரொம்ப கெட்டியாக்கிடாமல் கொஞ்சம் சீக்கிரமாக தண்ணியை ஊற்றிடணும், இல்லாட்டி ரொம்ப கெட்டியாயிரும். ரொம்ப அடுப்புட்டுமே வந்து ரொம்ப அடுப்பு வந்து சிம்மில் வச்சிடணும். இதோட கலக்கி விட்டுறணும், அவ்வளோதான். இது உப்பு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். இது லேசாக கொதி வந்த உடனே இது பண்ணிடணும். ஏன்னா நம்ம கடலை மாவு போட்டிருக்கிறதுனால அது வந்து சீக்கிரமே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கிண்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ போட்ட உடனே அப்படியே இதாகிடுச்சு பாருங்கள். அது வெந்துருச்சுன்னா ஒரு மாதிரி கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் தண்ணியை வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சுக்கிறணும். வச்சுட்டு கட்டாயம் வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி நல்லா இப்போயுமே தண்ணி ஊற்றணும். இது பாருங்கள், அவ்வளோதான். இது நல்லா ஒரு கொதி வந்த உடனே நம்ம உப்பு பார்த்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போது இந்த கொதிச்சா நல்லா கொதிச்சு வந்துருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ரெட்டாக ஒரு மாதிரி எல்லோவும் ரெட்டுமா சேர்ந்த மாதிரி இருக்கிறது பாருங்க. இது வந்துருச்சுன்னா குழம்பு வந்து நல்லா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்படி வரலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கூட கொஞ்சம் நல்லா கொதிக்க வைங்க. இதுதான் Bombay Chutney. அவ்வளோதான். நம்ம வந்து இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து கோதுமை தோசை போடுவோம். நான் கோதுமை தோசை ஊற்றிருக்கேன். நல்லா வேகட்டும். நம்ம எப்பயுமே கோதுமை தோசை எப்பயும் ஊற்றுற மாதிரி தான், நம்ம பெரட்டி போட்டு தானே எடுப்போம். இது நல்லா கொஞ்சம் இதாகட்டும். கீழே அடியில் ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக வந்த உடனே எடுத்தோம்னா கோதுமை தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நம்ம கருவேப்பிலை, ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் நம்மளுக்கு சேர்த்துருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். இது வந்து கோதுமை தோசைனே ரொம்ப தெரியாது. நம்ம இந்த சாப்பிடும் போது ஏதோ அடை மாதிரிக்கு இருக்கும். நீங்கள் கட்டாயம் வந்து இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு தோசை ஊற்றி காமிக்கிறேன். அவ்வளோதான். இதில் நம்ம வந்து நல்லா ஆயில் எப்பயும் போல் ரொம்பலாம் ஆயில்லாம் தேவையில்லை. எப்பயும் எல்லா தோசைக்கும் கோதுமை தோசைக்கு ஊற்றுற மாதிரி தான். அவ்வளோதான். வேகட்டும். வெந்த உடனே நம்ம பிரட்டி போட்டு எடுத்துகிட்டு வருவோம். செஞ்சு பாருங்கள். பாருங்கள், தோசை ஊற்றணும், ஈஸியாக வரும். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ வந்து இந்த கோதுமை தோசை சட்னியோடு நம்ம வந்து சேர்த்து செஞ்சாச்சு. நல்லாயிருக்கும் பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது சாதாரணமாக நீங்கள் வந்து கோதுமை தோசையை நீங்கள் ஊற்றி கொடுக்குறத விட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. கொஞ்சம் சும்மா வலுவலுன்னு தோசை சாப்பிட்றத விட இது பாருங்கள், இது எவ்வளோ நல்லா அழகாக இருக்கும். இதை சாப்பிடுங்க, இதை செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. Bye.